வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு இனி இடமில்லை, ஹமாஸ் பகிரங்கம். காசா போருக்கு ரஷ்யா சீனா காரணமாம், அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் குற்றச்சாட்டு. 4 நாட்களில் 200 அப்பாவிகள் பலி, காசாவில் தொடரும் துயரம். ஹிஸ்புல்லா வெளியிட்ட 3 முக்கிய அறிவிப்பு, லெபனானின் இறையாண்மை பற்றி கேள்வி. காசாவில் ஒரே இரவில் 37 பேர் பலி, மீண்டும் மீண்டும் ஒரே இடத்தையே தாக்கும் இஸ்ரேல். ரஃபாவில் இஸ்ரேல் நடத்திய படுகொலையை தொடர்ந்து காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்பதை நிறுத்துவதாக ஹமாஸ் சர்வதேச மத்தியஸ்தர்களிடம் கூறியதாக பாலஸ்தீன அமைப்புக்கு நெருக்கமான வட்டாரங்கள் கூறியதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. கடந்த வாரம் முதல் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் வெகு காலமாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இரு தரப்பினரும் மத்தியஸ்தர்களால் கட்டாய பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் எந்த முன்னேற்றங்களும் இல்லை என காரணம் காட்டி ஹமாஸ் தனது பேச்சுவார்த்தை குழுவை இனி மத்தியஸ்த நாடுகளுக்கு அனுப்பாது என தெரிவித்துள்ளது. எமது மக்களை பாதுகாப்பது இனி முழுவதுமாக எங்களுடைய பொறுப்பாகிவிட்டது என ஹமாஸ் மேலும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த அக்டோபர் 7 நடத்திய தாக்குதலுக்கு ரஷ்யா, சீனா, ஈரான் ஆகிய நாடுகள் பக்கபலமாக இருந்ததாக ஐநாவுக்கான அமெரிக்க முன்னாள் தூதர் நிக்கி ஹேலி குற்றம் சாட்டியுள்ளார். இஸ்ரேலில் ஹமாஸ் தாக்குதலால் சேதமடைந்த நீராஸ் பகுதிக்கு வந்திருந்த அவர் இதுகுறித்து கூறியதாவது: கடந்த அக்டோபர் 7 தேதி இங்கு நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஈரான் சதித்திட்டம் தீட்டி பயிற்சி அளித்தது. தாக்குதலுக்கு தேவையான உளவு தகவல்களையும் முக்கிய உதவிகளையும் ரஷ்யா வழங்கியது. சீனாவின் நிதியுதவி அந்த தாக்குதலை நிறைவேற்ற உதவியது. எனவே அந்த படுகொலைகளை நடத்தியது ஹமாஸ் மட்டுமல்ல, இந்த 3 நாடுகளும் தான். இந்த விவகாரத்தில் நாம் இனியும் அலட்சியம் காட்டினால் அமெரிக்காவிலும் இதேபோன்ற தாக்குதல்களை அந்த நாடுகள் அரங்கேற்றும் என்று அவர் எச்சரித்திருந்தார். எனினும் இந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரம் எதையும் நிக்கி ஹேலி வெளியிடவில்லை. எதிர்க்கட்சியான குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த நிக்கி ஹேலி வரும் அதிபர் தேர்தலில் முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்புக்கு வாக்களிக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் தெற்கு காசா பகுதியில் உள்ள ரஃபாவில் உள்ள ஒரு முகாம் மீது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் குறைந்தது 200 பேர் கொல்லப்பட்டனர் என வாஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சர்வதேச மருத்துவ ஆதாரங்களின்படி அந்த தாக்குதலில் குறைந்தது 200 பேர் கொல்லப்பட்டனர். அவர்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று ஐநா நிவாரணம் மற்றும் பணிகள் அமைப்பின் தகவல் தொடர்பு இயக்குநர் ஜூலியட் டூமா செய்தியாளர்களிடம் கூறினார். தாக்குதலின் பின் விளைவுகள் மிக பெரியவை என்பதை வலியுறுத்திய அவர், இது மரண பயத்தை பொதுவான களத்தில் சேர்த்தது என்று வலியுறுத்தினார். மே 6 முதல் 1 மில்லியனுக்கு அதிகமான மக்கள் ரஃபாவை விட்டு வெளியேறியிருப்பதை குறிப்பிட்ட டூமா, இடப்பெயர்வு இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறார். இந்த நபர்கள் இதற்கு முன்னர் பலமுறை இடம்பெயர்ந்ததாகவும் அப்பகுதியில் கடுமையான குண்டுவெடிப்பு தொடர்ந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 3 வாரங்களில் 200 உதவி லொரிகள் மட்டுமே கடந்து செல்ல முடிந்தது என்று அவர் கூறினார். இது நிச்சயமாக மக்களின் மனிதாபிமான தேவைகளுக்கு மத்தியில் ஒரு வீழ்ச்சியாகும், ஏனெனில் அவை தொடர்ந்து வளர்ந்து வருகின்றன. மேலும் கடந்த இரவில் குறைந்தது 45 பேர் கொல்லப்பட்டனர். பெரும்பாலும் பெண்கள் மற்றும் குழந்தைகள். கிட்டத்தட்ட 250 பேர் காயமடைந்தனர்.
ஹிஸ்புல்லாக் செயலாளர் நாயகம் ஹசன் நஸ்ரல்லாக் இஸ்ரேலுடனான போரின் மத்தியில் ஒரு அறிக்கையினை வெளியிட்டுள்ளார். ஹமாஸ் தனது பேச்சுவார்த்தைகளை நிறுத்தப் போவதாக கூறியதை அடுத்து அவர் இத்தகைய அறிக்கையினை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் ரஃபா படுகொலை இஸ்ரேலிய எதிரியின் மிருகத்தனம் மற்றும் துரோகம் ஆகியவற்றை உறுதிப்படுத்துகின்றது. நாஜிகளை விட மோசமான மதிப்புகள் அல்லது ஒழுக்கம் இல்லாத எதிரியை நாங்கள் எதிர்கொள்கிறோம். சர்வதேச சமூகம் லெபனானை பாதுகாக்கும் என்று சிலர் நம்புகிறார்கள். ஆனால் காசா அவர்களுக்கு பதிலளிக்கின்றது. நமது ஆயுதங்கள், எதிர்ப்பு மற்றும் தைரியம் மட்டுமே நம்மை பாதுகாக்கும் என்கின்றவாறு கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 7 மாதங்களுக்கு மேலாக போர் நடந்து வருகிறது. இந்த போரில் காசாவில் மட்டும் 35,000க்கும் அதிகமானோர் பலியாகியுள்ளனர். ஹமாஸை அடியோடு ஒழிக்கும் வரை போர் நிறுத்தம் என்பது இல்லை என சூளுரைத்து காசா மீது இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்ந்து வருகிறது. குறிப்பாக சர்வதேச நாடுகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி காசாவின் ரஃபா நகர் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. போர் காரணமாக இடம்பெயர்ந்த 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் ரஃபா நகரில் தஞ்சமடைந்துள்ளதால் அங்கு தாக்குதல்களை நடத்த வேண்டாம் என அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளும் ஐநாவுக்கு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று காசாவில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டது. இந்த தாக்குதலில் இதுவரை 37 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இத்துடன் சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.